வணக்கம். அன்புடன் பிரியா ஈசன். நெஞ்சம் கனக்கிறது. புலம்பெயர் தேசங்களில் இருந்து கொண்டு நாம் படும் துயரம் சொல்லி மாளாது. காகித கட்டுக்கள் மட்டுமே வாழ்க்கை இல்லை, உறவுகளும் எமக்கு வேண்டும். பொருளாதார பிரச்சினைகளை தீர்த்து வைக்க வந்த எமக்கு மனதின் வலிகளை தீர்த்து வைப்பார் யார்? இயந்திரங்கள் அல்ல நாம் உணர்ச்சிகளை தொலைத்து இங்கு அடிமைகளாவதற்கு. பெற்ற குழந்தையின் மழலை மொழிகளை கேட்க முடிகிறதே தவிர அவர்களை அணைத்து உச்சி முகர்ந்து கொண்டு கொண்டாட முடியவில்லை. தந்தையாக நான் தோற்றுவிட்டேன். என் மகனை தோள் மீது வைத்துக்கொண்டு விளையாடாத போது நான் இங்கிருந்து அனுப்பும் விளையாட்டு பொம்மைகள் மட்டும் போதாது, நானும் அவன் அருகில் வேண்டும் எப்போதும். எனது தந்தை எனக்கு காட்டிய உலகை என் மகனுக்கு நான் காட்ட மறந்துவிட்டேன். காகித கற்றை நோட்டுக்குள் தொலைந்து போய்விட்டது எனது வாழ்க்கை. இளமையை தொலைத்துவிட்டு முதுமையில் அங்கு போய் எதை சாதிக்கப் போகின்றேன்? கட்டியவள் கண்ணீருடன் விடை பெற்ற போது கல் இதயமும் கனத்துத்தான் போனது அன்று. கால்கள் மட்டும் தோள்களில் ஏற்றிய சுமையுடன் நடை பழகியது என்னிடம் தள்ளாடிக்கொண்டு.